Hi, Sunday first Ramzan. So நான் நைட்டே வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். முதல்ல நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் தூங்க முதலே. அப்போது அந்த சஹர் கிளம்புற டைமுக்கும் நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக நம்ம அந்த டைம் ஃபீல் பண்ணுவோம். ஸோ சஹருக்கு இப்போ இஃப்தாருக்கெல்லாம் வந்துட்டு யூஸ்வலாக நம்ம மேக்ஸிமம் ஏதாவது செஞ்சிடலாம். ஆனால் சஹருக்கு அந்த சாப்பாடு என்னங்கிறத ஒவ்வொரு நாளுமே திங்க் பண்ணுறது தான் பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த டிப்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் நான் டெய்லி ரம்ஜானுக்குரிய அத்தனை சஹருக்குரிய மீல்ஸையுமே நான் அப்லோட் பண்ணலாம்னு இருக்கிறேன். நைட் கூட நான் வந்துட்டு இந்த சாதம் கூடவே chicken sixty five chicken sixty ஃபைவும் அதோட இந்த மாசி போட்ட சம்பல் தக்காளி சுண்டல் தக்காளி சுண்டல் கூடவே பப்படம் பப்படமும் நான் பொரிச்சிருந்தேன். ஸோ இதுதான் இந்த சஹருக்குரிய மெனு. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையுமே நான் வந்து டிவைட் பண்ணி க்ளீன் பண்ணி வேறையாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்துட்டு என்னுடைய இந்த சஹருக்குரிய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குரிய மசாலாவெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கூடவே இந்த சிக்கனை வந்துட்டு பான்லெஸ் சிக்கனை நம்ம எடுத்துட்டு கூடவே அதுக்குரிய உப்பு, காஷ்மீரிக் மிளகாய், ஒரு முட்டை, கூட கடலை மாவு, சோள மாவு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுட்டு நான் வந்துட்டு இந்த தக்காளி சுண்டல், தக்காளி, அடுத்தது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கூடவே இந்த மாசி, ஸோ இதையுமே சேர்த்து நல்லா தண்ணியில் அவிச்சிட்டு, அவிச்சதுக்கு பிறகு நம்ம இந்த தேங்காய் பூவையும் சேர்த்து சுண்டிட்டு அப்புறம் அப்பளமும் சேர்த்து சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சஹர் டைமுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்கும். சஹருக்கு மண்ணாவுமே எழும்பி ஸோ அவங்களுமே வந்து அந்த டைமுக்குள்ளே சாப்பிடணும்னு சொல்லி கொஞ்ச நேரம் எங்கள் கூடவே இருந்தாங்க. ஸோ அந்த சரியாக அஞ்சு ரெண்டுக்கு அதான் சொல்கிற டைமாக இருந்துச்சு. அதனால நான் மூணு ஐம்பதுக்கே எழும்பி எல்லா வேலையுமே நான் செய்து முடிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் என்னுடைய சஹர் பிளான் போயிட்டு இருந்துச்சு. இந்த இஃப்தார் வந்துட்டு இஃப்தாருக்கு ரெடி பண்ண எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து ஆர்கனைஸ் பண்ணி செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு இந்த vegetable samosa, vegetable with C chicken samosa செய்யலாம்னு தான் ரெடி பண்ணியிருந்தேன். சிக்கனை முதல்ல நம்ம இந்த லெக் பீஸோட சேர்த்த இந்த ப்ரெஸ்ட் பீஸை ஸோ ஃபஸ்ட்டுக்கு நம்ம உப்பும் மிளகும் போட்டுட்டோம், மஞ்சளும் சேர்த்து நல்லா அவிச்சு எடுத்துட்டு அதையுமே பீஸ் பீஸாக எடுத்துட்டு நான் வெஜிடபிள்ஸ் வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு, பீட்ரூட், அப்புறம் கேரட், இந்த ஸ்ப்ரிங் ஆனியன், ஆனியன் ஸ்ப்ரிங் அதையுமே மெயினாக எடுத்திருந்தேன். எடுத்து ஸோ அது எல்லாத்தையுமே நல்லா ஆயிலில் வந்து பொரித்து எடுத்துட்டு வெ அந்த ஆயிலில் அது வதங்கினதுக்கு பிறகு தான் நான் இந்த உப்பும் கூடவே இந்த சோயா சாஸும் சேர்த்து, அது கூட இந்த க்ரீன் கிராம் பீஸையும் சேர்த்து ஸோ நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணி இந்த கறியை ரெடி பண்ணிவிட்டு சம்சாக்குரிய இந்த ஷீட்ஸில் வந்துட்டு நம்ம இந்த கறியை செட் பண்ணி ஸோ சம்சாக்குரிய இதையுமே நான் செட் பண்ணி வச்சுட்டேன். நான் எப்படியுமே ஒரு டூ த்ரீக்கு டூ த்ரீ டேஸ்க்கு மாதிரி ஃப்ரீசரில் நான் ஸ்டோர் பண்ணியும் வச்சுட்டேன். நக்கட்ஸுமே எடுத்திருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு இஃப்தாருக்கு ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணி சமோசாவெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போதும் நான் வந்து இந்த ஷீட் சில்வர் ஷீட்ஸுக்குள்ளே வச்சு ஸோ நமக்கு ஆல்ரெடி அந்த டேக்கு தேவையான சம்சாவை எடுத்துகிட்டு பேலன்ஸ் சம்சாவை நம்ம ஃப்ரீசரில் இந்த ஷீட்ஸ்குள்ளே வச்சு ஸோ நான் அதை ரப்பிங் பண்ணி அதை அப்படியோ ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு கண்டினியூஸாக ஒரு டூ த்ரீ டேஸோ ஒன் வீக்கோ நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். அதோட டேஸ்ட்டும் மாறாது. நமக்குமே ஈஸியாக குயிக்காக அந்த இதை ஃப்ரை பண்ணி டைமுக்குள்ளே எடுத்து ச இஃப்தாருக்கு சர்வ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதோடு நான் வந்து இந்த கஸ்டர்ட் செய்யலாம்னு இந்த மில்க் கண்டெய்னர் எடுத்திருந்தேன். ஸோ இதை வந்துட்டு இந்த பிங்க் கலர் கஸ்டர்ட் தான் செய்வோம்னு எடுத்து ரொம்ப ஈஸி. இந்த இது வந்து பள்ளிக்கஞ்சி, ரொம்ப டேஸ்டான ஒரு பள்ளிக்கஞ்சி. அதுவுமே பீஃப் சிக்கன் போட்ட பள்ளி பள்ளிக்கஞ்சி. ஸோ இந்த கஸ்டர்டை வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ நம்ம மில்கை வந்துட்டு முதல்ல தண்ணியையும் மி எட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே அந்த பிங்க் கலர் கஸ்டர்ட் பவுடரையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம நட்ஸோ ப்ளம்ஸோ சேர்த்து அதை கொஞ்சம் கூல் டவுன் பண்ணதுக்கு பிறகு நம்ம ஃப்ரீசரில் வச்சு கூல் பண்ணி எடுத்துடலாம். கூடவே ட்ரிங்க்குக்காக நான் வந்துட்டு இந்த ஃபலூடா ஸ்மூத்தி எடுக்கலாம்னு கஸ்டர்ட் ஃபலூடா ஸ்மூத்தி தான் செய்திருந்தேன். ஸோ அதுக்கு நான் ஃப்ரூட்ஸ் எடுத்திருந்தேன். மெயினாக வாட்டர்மெலான், பெப்போ, பைனாப்பிள் ஃப்ரூட்ஸ் எடுத்து அதை ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு கூடவே பனானாவும் சேர்த்து அதை நம்ம வரைய எடுத்து வச்சுட்டு இதை வந்துட்டு நான் மில்க்கை முதல்ல காய்ச்சிட்டு, மில்க்குன்னா நான் வந்துட்டு இது இந்த மில்க் மேடு தான் எடுத்திருந்தேன். ஸோ அதை வாட்டரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த எல்லோ கலர் கஸ்டர்டையும் கொட்டி நான் இந்த சஜா சீட்ஸையும் நான் அது கூட சேர்த்து, கசகசா சீட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஸோ அதையுமே சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஃப்ரூட்ஸையும் சேர்த்து ஸோ அதையுமே கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா கூல் ஆகிடும். ஸோ இன்னி இஃப்தார் மேடாக ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக அமேசிங்காக போயிட்டு இருந்துச்சு. உங்கள் இஃப்தார் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.